Hi friends, welcome back to our channel. உங்கள் கடையை நம்ம சேனலை ப்ரமோட் பண்ண கீழே உள்ள நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே 2 lakhsக்கு மேலே இருக்கக்கூடிய பிரைடல் ஜுவல் செட் தான்.
இப்போ நம்ம இருக்கிறது டவுன் ஹால் போத்தீஸ் ரோடு. அதுக்கு ஆப்போசிட்டில் இருக்க பெரிய கடை வீதியில் ஸ்ட்ரைட்டாக வந்துட்டே இருக்கணும். 4 ரோடு எங்கேயும் கட் பண்ண தேவையில்லை. இன்னும் ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருந்தீங்கன்னா ஒரு 4 கடை தள்ளி தாங்க இருக்குது நம்ம Sri muthulakshmi jewellery. இன்றைக்கி எல்லா ஜுவல் கலெக்ஷனும் நம்ம முத்துலட்சுமி ஜுவல்லரியிலேருந்து தான் பார்க்க போகிறோம். வாங்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துடலாம், வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற பிரைடல் ஜுவல் செட்டே 2 lakhsல இருக்கக்கூடியது தான். 2 lakhsக்கு உங்களுக்கு என்னென்னலாம் இன்க்ளூட் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நெக்லஸ், ஒரு ஆரம், ஒரு பிரேஸ்லெட், ஒரு செயின், ஒரு இயரிங்கு, 2 ரிங்கு, பொண்ணுக்கு ஒன்று மாப்பிள்ளைக்கு ஒன்று 2 ரிங்கு. ஸோ உங்களுக்கு இதில் இருக்கக்கூடிய எல்லா டிசைன்ஸுமே பார்த்தீங்கன்னா நல்லா பார்வையாக இருக்கக்கூடியது தான். ஸோ செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லோட்டஸ் மாடலில் இருக்கக்கூடியது. ஆரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பார்வையாகவே இருக்கக்கூடியது. வெறும் 14 கிராம் தான் வருது உங்களுக்கு. மோதிரம் பார்த்தீங்கன்னா டிவி மோதிரம், மாப்பிள்ளைக்கு ஒன்று, பொண்ணுக்கு ஒரு மோதிரம். பொண்ணுக்கு போடுற இந்த மோதிரம் பார்த்தீங்கன்னா வெறும் 2 கிராம் 2.5 கிராம் தான் வருது உங்களுக்கு. ஸோ 2.5 கிராம் 2 கிராம்லேயே உங்களுக்கு ஒரு ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய மோதிரமே வந்துடும். ஸோ இந்த கம்ப்ளீட் செட்டே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 lakh rupees தான் வருது இன்னைய போர்டு ரேட்டுக்கு. ஸோ நீங்கள் போகும்போது எந்த போர்டு ரேட் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அரேஞ்ச் பண்ணி தருவாங்க. இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்த்துட்டு இருக்க இந்த செட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து யூஸ்வலாக மோதிரம், செயின் இந்த மாதிரியே இல்லாமல் பேங்கிள் வச்சு வேணும் அப்படின்னாலும் பேங்கிள் வச்சு கூட இருக்குது. 12 கிராமுக்கு 2 பேங்கிள் வந்துடும். ஒரு மோதிரம் இருக்குது, மாப்பிள்ளைக்கு ஒரு மோதிரம், ஒரு செயின், ஒரு ஹாரம், இது எல்லாமே செட்டாக இருக்குது. அது போக உங்களுக்கு வந்து இயரிங்கு நீங்கள் வந்து ஜிமிக்கிக்கு மாட்டல் மாதிரி எங்களுக்கு வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தா அதுவும் இந்த செட்டில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். ஸோ செட் மேக் பண்ணுறது பார்த்தீங்கன்னா உங்களோட தேவைக்கு ஏற்ப என்னென்ன உங்களுக்கு வேணுமோ அதை நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரியும் நம்ம செட் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக ஒரு ஐடியாக்காக நான் இந்த மாதிரி செட் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுவும் 2 lakhs அபோவில் இருக்கக்கூடியது. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா நல்லா ஹெவியான ஒரு 8 பவுன் 10 பவுன் அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பிரைடல் ஜுவல் செட் கலெக்ஷன் தான் இப்போ பார்க்குறோம் நம்ம. ஸோ இதில் என்னென்ன இன்க்ளூட் ஆயிருக்குன்னா ஒரு ஆரம், ஒரு நெக்லஸ், ரெண்டும் சேம் பேட்டர்னில் இருக்கக்கூடியது, ரெண்டும் சேர்ந்து 5 பவுன் வந்துடும். அப்புறம் ஒரு ஜிமிக்கி உங்களுக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரை பவுன் ஒரு பவுனில் இருக்கக்கூடிய ஜிமிக்கி, 16 கிராமில் இருக்கக்கூடிய ஒரு முகப்பு செயின், ஓவல் ஷேப் மோதிரம், டிவி மோதிரம், ஒரு பொண்ணுக்கு பிரேஸ்லெட், மாப்பிள்ளைக்கு பிரேஸ்லெட் எல்லாமே சேர்த்து நல்ல 8 பவுனில் வரக்கூடிய ஜுவல் செட் இது. ஸோ இந்த வீடியோ வந்து இப்போ நம்ம எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் சேர்த்தே கிளிக் பண்ணுங்கள். இதை விட எக்ஸைட்டிங்கான வீடியோவில் நெக்ஸ்ட் மீட் பண்ணுறேன். பாய்.